அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் PGTRBக்கு தேவையான கரிம வேதியியல் என்ற பாடப்பகுதியிலிருந்து அரோமேட்டிசிட்டி என்ற பகுதியை பற்றி கேள்வி பதில்கள் மூலமாக பார்க்கவிருக்கிறோம். இதற்கு முந்தைய இரண்டு வீடியோக்களில் அரோமேட்டிக் மூலக்கூறுகள் என்றால் என்ன, ஆன்டி அரோமேட்டிக் மூலக்கூறுகள் என்றால் என்ன, நான் அரோமேட்டிக் மூலக்கூறுகள் என்றால் என்ன, அவைகளுடைய நிபந்தனைகள் என்ன என்று சொல்லி கேள்வி பதில்கள் மூலமாக பார்த்தோம். வேறு சில நிபந்தனைகளையும் பற்றி நாம் அங்கே விவாதித்திருக்கிறோம். இப்பொழுது இந்த வீடியோவில் நாம் பென்சினாய்டு மற்றும் நான் பென்சினாய்டு என்ற மூலக்கூறுகள் எப்படிப்பட்டவைகளாக இருக்கும், அவைகளுடைய நிபந்தனைகள் என்ன என்று சொல்லி கேள்வி பதில்கள் மூலமாகவே பார்க்கவிருக்கிறோம். இங்கே ஒரு 4 ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்கிறாங்க. இந்த 4 ஸ்டேட்மெண்ட்ஸும் பென்சினாய்டு, நான் பென்சினாய்டு அந்த மூலக்கூறுகளை பிரிப்பதற்கு வகையாக பிரிப்பதற்கு உதவி செய்யுமா என்று சொல்லி பார்க்கவிருக்கிறோம். அதற்கு முன்பதாக பென்சினாய்டு மற்றும் நான் பென்சினாய்டு இவைகளுடைய நிபந்தனைகள் என்ன என்பதை குறித்து முதல்ல பார்த்துடுவோம். அதை பார்த்துவிட்டு நாம் இந்த கேள்விக்கு பதில் சொல்லலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா முதல் நிபந்தனையாக டெஃபினேஷன் பாருங்க. பென்சினாய்டு மூலக்கூறுகள் என்று சொன்னால் ஆர்கானிக் மூலக்கூறுகளாக இருக்க வேண்டும். அவைகளில் குறைந்தது பென்சீன் ரிங்கு இருக்கணும். குறைந்தது ஒரு பென்சீன் ரிங்காவது இருக்கணும். அடுத்ததாக அந்த பென்சினாய்டு காம்பவுண்ட்ஸில் அரோமேட்டிக்கான எல்லா அந்த நிபந்தனைகளும் இருக்க வேண்டும். அந்த பிளேனாரிட்டி இருக்கணும், அடுத்ததாக சைக்கிளிக் மாலிகுல் இருக்கணும், டீலோக்கலைசேஷன் இருக்கணும். இவைகளோடு கூட சேர்ந்து கண்டிப்பாக ஹக்கிள் விதியானது பின்பற்றப்பட வேண்டும். அப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்ஸாம்பிள்ஸ் என்னென்னலாம் வரும்? பென்சீன், டொலுவின் பார்த்தீங்கன்னா பென்சீனில் ஒரு மெத்தில் குரூப் கனெக்ட் ஆகிருக்கும். நாப்தலின் பார்த்தீங்கன்னா ஃபியூஸ்டு பென்சீன் ரிங், அந்த ஒரு பென்சீன் ரிங் இருக்கும், கூடவே சேர்ந்து இன்னொரு சைக்ளோ ஹெக்ஸா டையின் ரிங் இருக்கும். அதில் முழுசாக பார்த்தீங்கன்னா ஒரு ரிங்கில் முழுவதுமாகவே பென்சீன் ரிங் இருக்கும். ஆகவே இப்போ டெஃபினேஷனில் சொன்ன மாதிரி குறைஞ்சது ஒரு பென்சீன் ரிங்காவது என்ன பண்ணணும், இருக்கணும், ஃபியூஸ்டு ரிங்காக இருக்கும் பொழுது. அடுத்ததாக ஆந்த்ரசின் அப்படின்னு சொல்லி சொல்கிறது 3 பென்சீன் ஒரு பென்சீன் ரிங் இருக்கும். அடுத்துதான் அதனோடு கூட இணைந்து இரண்டு சைக்ளோ ஹெக்ஸா டையின் இருக்கும். அதாவது நாப்தலின் மாதிரியே இருக்கும். நாப்தலினில் ரெண்டு ரிங்கு தான் இருக்கும், பட் அதில் மூணு ரிங்கு இருக்கும். இதான் வந்து ஆந்த்ரசீன் அப்படின்னு சொல்கிறது. அந்த ஆந்த்ரசீனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரிங்கில் முழுசாக என்ன இருக்கும்னா பென்சீன் இருக்கும். மீதி ரெண்டுத்துலேயும் பென்சீன் அமைப்பு வராது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபினான்த்ரின். ஃபினான்த்ரின் அப்படின்றதும் என்னன்னு சொன்னால் ஆந்த்ரசீன் மாதிரி மூணு ரிங்கு இருக்கிறது தான். பட் அதில் இதில் வந்து எப்படி இருக்கும்னா ஒரு ரிங்கு வந்து ரெண்டாவது ரிங்குக்கு மேலே இருக்கும். அடுத்ததாக பைஃபினைல். பைஃபினைல்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இரண்டு அந்த பென்சீன் ரிங் இருக்கும். ஸோ அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பென்சீனாய்டு ரிங். அடுத்ததாக நான் பென்சீனாய்டு ரிங்கு பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் அதில் எப்படி இருக்கணும்னா அதில் குறைஞ்சது ஒரு பென்சீன் ரிங்கு கூட இருக்கவே இருக்காது. From the definition, organic compounds that are aromatic. அரோமேட்டிக்கான எல்லா நிபந்தனைகளுக்கும் அது உட்படும். ஆனால் அதில் ஒரு பென்சீன் ரிங்கு கூட இருக்காது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹக்கிள் விதியானது அந்த இடத்துல இருக்கும். ஹக்கிள் விதிக்கான நிபந்தனை அங்கே இருக்கும், அங்கே காணப்படும். அதாவது 4n+2 என்ற நிபந்தனைக்கு அந்த மூலக்கூறுகள் உட்படும். ஆனால் பார்த்தீங்கன்னா அதில் பென்சீன் ரிங்கு இருக்காது. மற்றபடி அரோமேட்டிசிட்டிக்கான எல்லா நிபந்தனைகளுக்கும் அந்த மூலக்கூறுகளும் உட்படும். Example azulene, cyclopropenyl cation, tropolone, pyrrole, furan, thiophene, fullerenes. இந்த எக்ஸாம்பிள்ஸ்லாம் நம்ம இதற்கு பிறகாக நம்ம பார்க்கவிருக்கிறோம். ஆகவே நம்ம திரும்பவும் அந்த முதல் கேள்விக்குள்ளாக போகலாம். இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த நான்கு ஸ்டேட்மெண்ட்டையும் பாருங்க. Presence of benzene ring. Benzene ring இருந்துச்சுன்னா அது என்னதுன்னு சொன்னால் பென்சினாய்டு. ஆனால் இங்கே கேள்வி என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா not a characteristic of non benzenoid. அதாவது not a characteristic of non benzenoid அப்படின்னு சொன்னால் அப்போ எது பென்சீன் ஸ்ட்ரக்சரை கொண்டு இருக்கும் அப்படின்னு அர்த்தம். ஆகவே மிகவும் ஒரு எளிதான ஒரு கேள்விதான். இப்போ presence of a benzene ring. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிளேனாரிட்டி இருந்தாலும் அது நான் பென்சினாய்டு ஸ்ட்ரக்சர் இருக்கலாம். பிளேனாரிட்டி இருக்குதுன்னு சொன்னால் அது பென்சினாய்டு ஸ்ட்ரக்சராகவும் இருக்கலாம் அல்லது நான் பென்சினாய்டு ஸ்ட்ரக்சராகவும் இருக்கலாம். அடுத்ததா பென்சினாய்டு ஸ்ட்ரக்சரோ அல்லது நான் பென்சினாய்டு ஸ்ட்ரக்சரோ எதுவாக இருந்தாலும் அதில் delocalisation of pi electrons compulsory இருக்கும். அதற்கு அடுத்ததாக ஹக்கிள் விதியானது முறையாக இதில் பென்சினாய்டாக இருந்தாலும் சரி அல்லது நான் பென்சினாய்டாக இருந்தாலும் சரி தான், ரெண்டுத்துலையுமே என்ன பண்ணப்படும், அதில் பின்பற்றப்படும். ஆகவே இதில் வந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா option A, presence of benzene ring. அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரப்போலோன் அப்படின்ற ஒரு காம்பவுண்ட். ட்ரப்போலோன் அப்படின்ற ஒரு காம்பவுண்ட் எப்படிப்பட்டது அப்படின்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ட்ரப்போலோன் அப்படின்னு சொல்லி சொல்கிறது அது ஒரு செவன் மெம்பர்டு காம்பவுண்ட், 7 கார்பன் அணுக்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு காம்பவுண்ட். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கார்பன் ஆட்டமில் என்ன இருக்கும், டபுள் பாண்டு ஓ இருக்கும், அதாவது கார்பனைல் குரூப் இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் அதற்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கார்பன், அதாவது ஆல்ஃபா பொசிஷனில் ஹைட்ராக்சில் குரூப் இருக்கும், OH குரூப் இருக்கும். இந்த காம்பவுண்ட் எப்படிப்பட்ட காம்பவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாம் பார்க்க போகிறோம். முதல் ஆப்ஷன், இது ஒரு நான் பென்சினாய்டு அரோமேட்டிக் காம்பவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாம், இது நிச்சயமாக ஒரு அரோமேட்டிக் காம்பவுண்ட். எப்படின்னு சொன்னால், இதில் இந்த 7 கார்பன் ஆட்டம்ஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 6 கார்பன் ஆட்டம்ஸில் பை பாண்ட் இருக்குது. அதாவது கரெக்டாக காஞ்சிகேட்டட் பை பாண்ட்ஸ் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கிற இந்த கார்பனைல் குரூப், இந்த கார்பனைல் குரூப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கார்பனைல் போலரைசேஷன் இருக்கும். சரிங்களா? கார்பனைல் போலரைசேஷன். கார்பனைல் போலரைசேஷன் சொன்னால் கார்பனுக்கும் ஆக்சிஜனுக்கும் நடுவில் இருக்கிற அந்த டபுள் பாண்டானது என்ன பண்ணும், க்ளீவ் ஆகி ஆக்சிஜனுக்கு மைனஸ் சார்ஜும் கார்பனுக்கு ப்ளஸ் சார்ஜும் இருக்கிறது. ஸோ இந்த இடத்துல நாம் என்ன எதிர்பார்க்கலாம்னா ப்ளஸ் சார்ஜை எதிர்பார்க்கலாம். ஆகவே இந்த ப்ளஸ் சார்ஜ் என்ன செய்யும்னு சொன்னால், அதை நேர்மின் சுமை இந்த டீலோக்கலைசேஷனை உற்சாகப்படுத்தும். ஆகவே 6 பை எலக்ட்ரான்கள் இருக்கின்றன, அதனோடு கூட சேர்ந்து ஒரு நேர்மின் சுமை இருக்கிறது. ஆகவே இந்த எல்லா ஃபேக்டர்ஸும் சேர்ந்து என்ன பண்ணும்னா இந்த ட்ரப்பலோன் அப்படின்ற ஒரு காம்பவுண்டை என்ன பண்ணும், அரோமேட்டிக்காக நமக்கு கொடுக்கும். அடுத்ததாக இந்த ட்ரப்போலோன் வந்து நான் பென்சீனாய்டான்னு கேட்டால் ஆமாம், நான் பென்சீனாய்டு. ஆகவே பார்த்தீங்கன்னா இந்த ட்ரப்போலோன் அரோமேட்டிக் காம்பவுண்ட் மட்டும் இல்லை, இது ஒரு நான் பென்சீனாய்டு அரோமேட்டிக் காம்பவுண்ட். ஆகவே இது நான் அரோமேட்டிக் காம்பவுண்டுன்னு நாம சொல்ல முடியாது, ஆன்டி அரோமேட்டிக்னு இது சொல்ல முடியாது, அலிசைக்ளிக் காம்பவுண்டுன்னு சொல்ல முடியாது. அலிசைக்ளிக் அப்படின்னு சொன்னால் சைக்ளிக் காம்பவுண்டு இல்லாதது நம்ம என்ன சொல்லலாம், அலிசைக்ளிக்னு சொல்லலாம். அப்போ இது அலிசைக்ளிக்கும் கிடையாது. ஆகவே எந்த கேள்வி உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புறேன். அடுத்த கேள்விக்கு போகலாம். அடுத்ததாக ஒரு 3 மூலக்கூறுகளை கொடுத்துருக்குறாங்க. இதில் கூட பார்த்தீங்கன்னா which of the following compounds does not belong to the category of non-benzenoid aromatic compound? இதில் எதெல்லாம் நான் பென்சினாய்டு அரோமேட்டிக் காம்பவுண்டு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அசூலின் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் ஸ்ட்ரக்சர் ஆஃப் அசூலின். இந்த அசூலினுடைய ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா நான் பென்சினாய்டு அரோமேட்டிக். இவங்க என்ன கேட்குறாங்கன்னா நாட் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை, இது அசூலின்ன்றது ஒரு நான் பென்சினாய்டு அரோமேட்டிக் காம்பவுண்ட். அடுத்ததா ஃபியூரான். ஃபியூரான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இப்படி தான் இருக்கும். இதான் ஃபியூரான். ஃபியூரான் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு நான் பென்சினாய்டு தான். பட் என்ன செய்யும், இது அரோமேட்டிக். பட் அவங்க கேட்குறது என்னது, நாட் நான் பென்சினாய்டு. அப்போ இதுவும் நான் பென்சினாய்டு அரோமேட்டிக், இதுவும் என்னதுன்னா நான் பென்சினாய்டு அரோமேட்டிக். பட் நம்ம இங்கே வரோம் சைக்ளோ ஆக்டா டெட்ராயின். சைக்ளோ ஆக்டா டெட்ராயின் பார்த்தீங்கன்னா இது ஹக்கல் விதியை ஃபாலோ பண்ணலை, பின்பற்றலை. ஆனாலும் டீலோக்கலைசேஷன் இருக்குன்னு அப்படின்னு நம்ம பார்த்தாலும் டீலோக்கலைசேஷன் இதில் கிடையாது. இது நான் பென்சினாய்டு தான், ஆனால் அரோமேட்டிக் கிடையாது. ஆகவே இது நான் பென்சினாய்டு.
as well as non aromatic. ஆகவே சைக்ளோ ஆக்டா டெட்ராயின் தான் இதற்கு சரியான ஒரு தேர்வாக இருக்கும். அடுத்த கேள்விக்கு போகலாம். அடுத்ததா நாம் முந்தைய கேள்வியில் அசூலினை பற்றி பார்த்தோம். இப்போ அந்த அசூலினுடைய இன்னும் ஒரு சில நேச்சரை நம்ம பார்க்க போகிறோம், ஒரு சில ப்ராப்பர்ட்டிஸை பார்க்க போகிறோம். அசூலின் என்பது இது ஒரு ஃபியூஸ்டு பென்சீன் ரிங் சிஸ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபியூஸ்டு பென்சீன் ரிங்குன்னு சொல்கிறாங்க. இது ஃபியூஸ்டு பென்சீன் ரிங்கு கிடையாது, இது ஃபியூஸ்டு ரிங்கு தானே தவிர not benzene ring. இது பென்சீன் ரிங் கிடையாது, இது ஃபியூஸ்டு ரிங். ஒரு ரிங்கில் என்ன இருக்குன்னா 7 கார்பன் ஆட்டம்ஸ் இருக்குது. அடுத்ததா அடுத்த ரிங்கில் பார்த்தீங்கன்னா 5 கார்பன் ஆட்டம்ஸ் தான் இருக்குது. ஆகவே இது ஃபியூஸ்டு ரிங்கு கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது நான் அரோமேட்டிக்னு சொல்கிறாங்க. இது நான் அரோமேட்டிக் கிடையாது, இது அரோமேட்டிக். ஏன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இதில் இருக்கிற ரெண்டு ரிங்குமே வந்து என்ன ஃபாலோ பண்ணுதுன்னு சொன்னால் அந்த அரோமேட்டிசிட்டியை ஃபாலோ பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் உள்ளே இருக்கிற பை எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை 10 அப்படின்றதுனால இது 4n+2 என்ற விதிக்கு உட்படுகிறது. அதாவது n அப்படின்ற இடத்துல வேல்யூ நம்ம 2 என்று கொடுத்தோம்னு சொன்னால் 4 2 are 8, 4 2 8, 8 2 10, 10 எலக்ட்ரான்கள் இது கொடுப்பதனால இது அரோமேட்டிக். அடுத்ததாக it is a non benzenoid aromatic compound with dipole moment. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு டைபோல் மொமெண்ட் இருக்கும். ஆக்சுவலாக இந்த இடத்துல இந்த 7 மெம்பர்ட் ரிங்கில் ஒரு மின்சுமையும் இந்த 5 மெம்பர் ரிங்கில் இன்னொரு மின்சுமையும் நமக்கு காணப்படும். அதாவது ஒரு ரிங்கில் நமக்கு ப்ளஸ் சார்ஜும் இன்னொரு ரிங்கில் நமக்கு மைனஸ் சார்ஜும் கிடைக்கும். ஆகவே ஒரே மூலக்கூறில் இரண்டு வேறு வேறு துருவங்கள் இந்த டீலோக்கலைசேஷனால நமக்கு என்ன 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 உண்டாகணும், நமக்கு உண்டாகி இருக்கும். அதனால் இது ஒரு non benzenoid aromatic compound with dipole moment. அடுத்ததா இது ஹக்கல் விதியை பின்பற்றவில்லை அப்படின்னு சொல்றாங்க. இல்லை, இது ஹக்கல் விதியை பின்பற்றுகிறது. 4n+2 by எலக்ட்ரானை இது நிறைவு செய்கிறது. ஆகவே இந்த கேள்வி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இப்பொழுது நாம அடுத்த கேள்விக்கு போகலாம். அடுத்ததாக ஒரு 4 மூலக்கூறுகளை கொடுத்திருக்கிறாங்க. இந்த 4 மூலக்கூறுகளுமே வந்து பென்சீன் சம்பந்தப்பட்ட மூலக்கூறுகள் தான். இந்த 4 மூலக்கூறுகளிலே எந்த மூலக்கூறானது சாய பட்டறையில் நமக்கு உபயோகப்படுகிறது, அதாவது டை இண்டஸ்ட்ரியில் நமக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த 4 மூலக்கூறுகளில் எது நான் பென்சினாய்டு அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ பென்சோஃபீனோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முழுவதுமாக பென்சினாய்டு ஸ்ட்ரக்சரை அது கொண்டிருக்கும். இதான் வந்து பென்சோஃபீனோன் அப்படின்னு சொல்றது. இதில் பென்சோஃபீனோன் பார்த்தீங்கன்னா அது பென்சினாய்டு ஸ்ட்ரக்சரை தான் கொண்டிருக்கிறது. ஆகவே இது நான் பென்சினாய்டு கிடையாது. அடுத்தது அசூலின் பார்த்தீங்கன்னா இதற்கு முந்தைய கேள்வி பதில் தான் பார்த்தோம். அசூலின் என்பது இரண்டு வளைய அமைப்பை கொண்ட, அதாவது 7 மெம்பர்டு மற்றும் 5 மெம்பர்டு ரிங்ஸை சேர்ந்து ஃபியூஸ் பண்ணி உண்டாக்கப்பட்ட ஒரு காம்பவுண்ட். ஆகவே அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் பென்சினாய்டு. இது பார்த்தீங்கன்னா நமக்கு டை இண்டஸ்ட்ரியில் நமக்கு யூஸ் ஆகுது. ஃபீனால் வந்து ஒரு பென்சினாய்டு காம்பவுண்ட். பென்சால்டிஹைடு இதுவும் வந்து ஒரு பென்சினாய்டு காம்பவுண்டு தான். ஆகவே இங்கு காணப்படுகிற இந்த அசூலின் என்பது ஒரு நான் பென்சினாய்டு காம்பவுண்ட். அது மட்டும் இல்லாமல் இது சாயப்பட்டறையிலும் நமக்கு தேவைப்படுகிறது. அடுத்த கேள்வி பார்ப்போம். அடுத்ததாக ஃபுல்வீன் அப்படின்ற ஒரு காம்பவுண்ட் எடுத்துக்கிறாங்க. இந்த கீழ் காணப்படுகிற 4 ஸ்டேட்மெண்ட்ல எதெல்லாம் வந்து ஃபுல்வீனுடைய அந்த நிபந்தனையை சரி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். It follows Huckel's rule and it is aromatic அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல்வீனுடைய இந்த பகுதியில் ஒரு டபுள் பாண்ட் இருக்குது. ஆனால் அந்த டபுள் பாண்ட் பார்த்தீங்கன்னா ரிங்குக்கு உள்ளார வரல, ரிங்குக்கு வெளியில இருக்குது. அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ ட்ரப்பலோன்லேயும் நமக்கு வந்து என்ன இருந்துச்சுன்னா ரிங்குக்கு வெளியில தானே இருந்துச்சு அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம். ட்ரப்பலோனில் ரிங்குக்கு வெளியில இருந்த அந்த வளைய அமைப்பினுடைய அந்த வளைய அமைப்புக்கு வெளியில் இருந்த அந்த டபுள் பாண்டானது டைபோல் மொமெண்டில் இருந்துச்சு. அதாவது கார்பனைல் போலரைசேஷனுக்குள்ளார அது வந்துச்சு. ஆகவே கார்பனுக்கு ப்ளஸ் சார்ஜும் ஆக்சிஜனுக்கு மைனஸ் சார்ஜும் தூண்டப்பட்டது அந்த இடத்துல. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கார்பனுக்கும் வெளியில் இருக்கிற கார்பனுக்கு நடுவில் அந்த மாதிரியான ஒரு அமைப்பு அங்கே தூண்டப்படுவதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னு சொன்னால் இங்கே இருக்கிற இரண்டுமே என்னன்னா கார்பன் அணுக்கள். ஆனால் ட்ரொப்பலோனில் பார்த்தீங்கன்னா இரண்டுமே வேற வேறு அணுக்கள். அதுவும் எலக்ட்ரான் கவர்தன்மை என்று சொல்லப்படுகிற எலக்ட்ரோ நெகட்டிவிட்டி வித்தியாசம் இருக்கக்கூடிய இரண்டு அணுக்கள், ஒன்று கார்பன், இன்னொன்று ஆக்சிஜன். ஆகவே நம்ம பார்த்தோம்னு சொன்னால் அதில் நம்ம என்ன பண்ண முடியாது, மன்னிக்க இந்த காம்பவுண்ட் நம்ம என்ன செய்ய முடியாது, அந்த கார்பனுக்கும் ஆக்சிஜனுக்கும் நடுவில் நம்ம போலரைசேஷனை போட முடியாது. ஆகவே இந்த இடத்துல நமக்கு இது அரோமேட்டிக் அப்படின்ற ஒரு நிபந்தனைக்குள்ள வராது. அது மட்டும் இல்லாமல் இது ஹக்கல் விதிக்கும் உட்படாது. ஹக்கல் விதி என்பது 4n + 2. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு 4 எலக்ட்ரான்கள் தான் இருக்கிறது. ஆகவே இது நமக்கு 4n விதிக்கு மட்டுமே உடன்படும், உட்படும். அடுத்ததாக இது ஒரு ஆன்டி அரோமேட்டிக் காம்பவுண்டு அப்படின்னு சொல்றாங்க. இது ஆன்டி அரோமேட்டிக் காம்பவுண்டும் கிடையாது. அடுத்ததாக இது ஒரு நான் பென்சினாய்டு அரோமேட்டிக் காம்பவுண்டு அப்படின்னு சொல்றாங்க. இது நான் பென்சினாய்டு அப்படின்னு நம்ம சொல்ற முடியாது. அதை நான் பென்சினாய்டு பட் நான் அரோமேட்டிக், சரிங்களா? அப்போ சி ஆப்ஷனும் தப்பு. அடுத்ததாக டி வரும். It is a non aromatic compound அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னு சொன்னால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு அந்த காஞ்சிகேஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த இடத்துல இருக்காது. ஆகவே காஞ்சிகேஷன் இருந்தாலும் நமக்கு ஃபில் ஆகாது. இங்கே பாருங்கள், இது ஒருவேளை இந்த இடத்துக்கு போச்சுனாலும் அவ்வளோதான், இங்கே போய் நின்று போயிடும், திரும்ப இந்த பக்கம் வராது.
சரிங்களா? அதனால தான் வந்து option B it is anti aromatic காம்பவுண்டுன்னு சொல்லும்போது நம்ம இல்லை அப்படின்னு சொல்லிட்டோம். ஏன்னா ஆன்டி அரோமேட்டிக்கான அந்த இது அந்த இடத்துல இருக்குது, அதற்கு நிபந்தனை அந்த இடத்துல இருக்குது. ஆனாலும் அந்த கான்ஜுகேஷன் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நமக்கு நடக்காது. ஆகவே இது ஒரு நான் அரோமேட்டிக் காம்பவுண்ட். ஆகவே இந்த கேள்வி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இது வரைக்கும் நாம் பென்சினாய்டு மற்றும் நான் பென்சினாய்டு மூலக்கூறுகளுக்கான நிபந்தனைகள் என்ன, அவைகளுக்கான உதாரணங்கள் என்ன, அவைகளுக்கான நிபந்தனைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். ஒரு சில கேள்வி பதில் மூலமாக நம்ம பார்த்தோம். இப்போ அடுத்ததாக நாம அரோமேட்டிக் மூலக்கூறுகள், நான் அரோமேட்டிக் மூலக்கூறுகள் மற்றும் ஆன்டி அரோமேட்டிக் மூலக்கூறுகள் இவைகளுக்கான அந்த நிலைப்புத்தன்மை எப்படி இருக்கும் அல்லது வினைபுரியும் தன்மை எப்படி இருக்கும் அப்படி என்று நாம் ஒரு சில விஷயங்களை பார்க்க போகிறோம். அதற்கான ஒரு சில இன்ட்ரொடக்ஷன் நமக்கு தேவைப்படுது. அதை நாம் ரீகால் பண்ணிடுவோம். பொதுவாக அரோமேட்டிக் மூலக்கூறுகள் மிகவும் அதிக நிலைப்புத்தன்மையுடைய மூலக்கூறுகளாக இருக்கும். இதற்கு காரணம் அவைகள் அந்த மூலக்கூறுகள்கிட்ட இருக்கிற டீலோக்கலைஸ்டு பை எலக்ட்ரான்ஸ், அதாவது இடம் விட்டு இடம் நகருகிற அந்த பை எலக்ட்ரான்கள் இருப்பது தான் அதற்கு காரணம். அதான் highly stable due to delocalised pi electrons. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த அரோமேட்டிக் மூலக்கூறுகள் they will undergo substitution reactions. Electrophilic ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா electrophilic aromatic substitution. Electrophilic aromatic substitution நம்ம இனி வரக்கூடிய வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். ஆகவே இந்த அரோமேட்டிக் மூலக்கூறுகள் அரோமேட்டிக் சப்ஸ்டிடியூஷன் ரியாக்ஷனுக்கு உட்படும். அடுத்ததா these are less reactive than anti aromatic and non aromatic compound. அதாவது ஒரு மூலக்கூறானது மிகவும் அதிக நிலைப்புத்தன்மையோடு இருந்ததுன்னு சொன்னால் அதனுடைய வினைபுரியும் வேகம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். ஆகவே அரோமேட்டிக் மூலக்கூறுகள் அதிக நிலைப்புத்தன்மையோடு இருக்கும், ஆனால் குறைந்த வினைபுரியும் தன்மையோடு இருக்கும். அடுத்ததாக நாம ஆன்டி அரோமேட்டிக் மூலக்கூறுகளை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆன்டி அரோமேட்டிக் மூலக்கூறுகள் these are highly unstable due to the presence of 4n pi electrons. இந்த ஆன்டி அரோமேட்டிக் மூலக்கூறுகள் மிகவும் குறைவான நிலைப்புத்தன்மை உடைய மூலக்கூறுகள். இவைகள்கிட்ட நம்ம முன்பாக பார்த்த மாதிரி வெறும் 4n pi electrons rule, pi எலக்ட்ரான்கள் மட்டுமே இருக்கும். அடுத்ததா they will readily undergo structural rearrangements or reactions to attain stability. இந்த ஆன்டி அரோமேட்டிக் மூலக்கூறுகள் இவைகளுடைய நிலைப்புத்தன்மை மிகவும் குறைவாக இருப்பதனால் இவைகள் தங்களுடைய வடிவங்களை எளிதில் மாற்றிக்கொண்டு ஏன் தங்களுடைய வடிவத்தை மாற்றிக்கொள்ளும் அப்படின்னு சொன்னால் அவைகள் மிகவும் அதிக நிலைப்புத்தன்மையுடைய ஒரு மூலக்கூறுகளாக மாறிக்கொள்வதற்காக என்ன பண்ணும், தன்னுடைய வடிவத்தை மாற்றிக்கொள்ளும். அடுத்ததான் more reactive than aromatic and non aromatic compounds. பாருங்க, இவைகள் மிகவும் குறைவான நிலைப்புத்தன்மை உடையதாக இருப்பதனால அவைகளுடைய அந்த ரியாக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம அரோமேட்டிக் பார்த்தோம், அதிக நிலைப்புத்தன்மை, குறைவான வினைபுரியும் தன்மை. குறைவான நிலைப்புத்தன்மை அப்போ அதிகமான வினைபுரியும் தன்மை யாருக்குன்னு சொன்னால் இந்த ஆன்டி அரோமேட்டிக் காம்பவுண்ட்ஸுக்கு இருக்கும். அடுத்ததான் நாம நான் அரோமேட்டிக் காம்பவுண்ட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். இந்த நான் அரோமேட்டிக் காம்பவுண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் அந்த கண்டினியூவஸான பை காஞ்சுகேஷன் இருக்காது. அதனால் இவைகளுக்கு அதிகப்படியான நிலைப்புத்தன்மையும் கிடையாது. இவைகள் ரியாக்ட் பண்ணும் எப்படின்னு சொன்னால் இவைகளுக்கு வினைபுரியும் திறன் உண்டு. ஆனால் எதை பொறுத்து என்று சொன்னால் இந்த மாதிரியான மூலக்கூறுகளோடு எந்த விதமான ஃபங்க்ஷனல் குரூப் இருக்குதோ அதை பொறுத்து தான் அவைகளுடைய நிலைப்புத்தன்மை இருக்கும். அது என்னென்ன ஃபங்க்ஷனல் குரூப்லாம் அந்த டபுள் பாண்டை, அந்த காஞ்சிகேட்டட் டபுள் பாண்ட்ஸை உந்தி தள்ளுகிறதோ அல்லது தூண்டுகிறதோ அதை பொறுத்து அவர்களுடைய அந்த வினைபுரியும் தன்மை இருக்கும். அடுத்ததாக இந்த நான் அரோமேட்டிக் காம்பவுண்ட்ஸ் சப்ஸ்டிடியூஷன் ரியாக்ஷனுக்கும் உட்படும், அதாவது பதிலீடு வினைகளுக்கும் உட்படும். அடுத்ததான் அடிஷன் ரியாக்ஷன்ஸ்க்கும் உட்படும். இதெல்லாம் எதை பொறுத்து அப்படின்னு சொன்னால் அவைகளுடைய அந்த உருவ அமைப்பை பொறுத்தது. ஆகவே இப்போ இனி வரக்கூடிய அந்த வீடியோக்குள்ள நாம் என்ன செய்ய போகிறோம்னா இந்த மாதிரியான அரோமேட்டிக் மூலக்கூறுகள், நான் அரோமேட்டிக் மூலக்கூறுகள் மற்றும் ஆன்டி அரோமேட்டிக் மூலக்கூறுகள் இவைகளுடைய அந்த அந்த நிலைப்புத்தன்மை, அவைகளுடைய வினைபுரியும் தன்மையை பற்றி பார்க்க போகிறோம். இப்பொழுது நாம் முதலாவதாக ஒரு கேள்வியை பார்க்க போகிறோம். ஆன்டி அரோமேட்டிக் மூலக்கூறுகள் மிகவும் அதிகமாக வினைபுரியும் ஏன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. They have delocalized pi electrons. ஆமாம், டீலோக்கலைஸ்ட் பை எலக்ட்ரான்கள் இருக்கிறது. ஆனால் டீலோக்கலைஸ்ட் பை எலக்ட்ரான்கள் வினைபுரிவதை தடுக்க வேண்டும். ஆனால் ஆன்டி அரோமேட்டிக் மூலக்கூறுகள் டீலோக்கலைஸ்ட் பை எலக்ட்ரான்கள் இருந்த போதும் கூட, இடம் விட்டு இடம் நகரக்கூடிய வாய்ப்பு இருந்தபோது கூட அவைகள் என்ன செய்யாதுன்னு சொன்னால், அவைகள் என்ன செய்யுதுன்னு சொன்னால் அதிகமாக வினை புரிகிறது. அப்போ அது காரணமாக இருக்க முடியாது. They follow Huckel rule அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, ஆன்டி அரோமேட்டிக் மூலக்கூறுகள் ஹக்கல் ரூலை ஃபாலோ பண்ணாது, அதற்கு பதிலாக 4n ரூலை தான் ஃபாலோ பண்ணும். They have 4n pi electrons leading to instability.
4n pi electron இருப்பதனால தான் இவைகள் என்ன செய்யுதுன்னு சொன்னால் ஹைலி ரியாக்டிவாக இருக்கிறது அல்லது மிகவும் குறைவான இன்ஸ்டெபிலிட்டி, அதாவது மிகவும் குறைவான நிலைப்புத்தன்மையை உடையதாக இருக்கிறது. தே கண்டெயின் பென்சீன் ரிங்குன்னு சொல்கிறாங்க. எல்லா ஆன்டி அரோமேட்டிக் மூலக்கூறுகளும் பென்சீன் ரிங்கு வச்சிருக்காது. ஆகவே ஆப்ஷன் சி தான் சரியான ஒரு தேர்வாக இருக்க முடியும். அடுத்த கேள்வி, கீழ்கண்ட 4 ஸ்டேட்மெண்ட்ஸில் எந்த ஸ்டேட்மெண்ட்டு ஆன்டி அரோமேட்டிக் மூலக்கூறுகளை குறித்து ஒரு சரியான ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். They are more reactive than aromatic compounds. இவைகள் அரோமேட்டிக் மூலக்கூறுகளை விட ரொம்ப வினைபுரியத்தக்கதாக இருக்கும். இது ஒரு சரியான ஸ்டேட்மெண்ட் தான். இருந்தாலும் நம்ம மீதி இருக்கிற 3 ஸ்டேட்மெண்ட்டையும் பார்த்துடலாம். They are less reactive than aromatic compounds. இவைகள் அரோமேட்டிக் காம்பவுண்டை விட லெஸ் ரியாக்டிவ்னு சொல்கிறாங்க. மிகவும் தவறு. இவைகள் அரோமேட்டிக் காம்பவுண்டோட மோர் ரியாக்டிவ் ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டு. அப்போ ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்டும் நம்ம எடுத்துக்க முடியாது. மூணாவது statement, they are stable as aromatic compounds. Aromatic compound மாதிரி இவைகளும் ஸ்டேபிள். தப்பு, தவறான ஒரு விடை. They do not undergo any chemical reactions. இதுவும் தவறான ஒரு ஸ்டேட்மெண்ட். ஏன்னு சொன்னால் எந்த ஆன்டி அரோமேட்டிக் மூலக்கூறுகள் மிகவும் குறைவான நிலைப்புத்தன்மை இருப்பதனால இவைகள் தங்களுடைய உருவத்தை அடிக்கடி மாற்றிக்கொள்ளும். அது மட்டும் இல்லாமல் இப்படி உருவத்தை மாற்றிக்கொள்ளும் பொழுது அவைகள் எளிதில் வினை புரிந்தால் மட்டுமே தங்களுடைய உருவத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்படும். ஆகவே முதல் option they are more reactive than aromatic compounds, இந்த ஆப்ஷன் தான் சரியான ஒரு தேர்வாக இருக்கும். ஆகவே ஏ தான் சரியான தேர்வு. இதுவரைக்கும் நாம் PGTRBக்கு தேவையான கரிம வேதியியல் பகுதியிலிருந்து அரோமேட்டிசிட்டி என்ற பாடப்பகுதியிலிருந்து கேள்வி பதில்களை பார்த்திருக்கிறோம். இந்த எபிசோடில் நாம் பென்சினாய்டு மற்றும் நான் பென்சினாய்டு மூலக்கூறுகள் மற்றும் அவைகள் நிபந்தனைகளை பற்றி பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக அரோமேட்டிக் மூலக்கூறுகள் மற்றும் ஆன்டி அரோமேட்டிக் மூலக்கூறுகள் மற்றும் நான் அரோமேட்டிக் மூலக்கூறுகள் இவைகளுடைய வினைபுரியும் தன்மை மற்றும் நிலைப்புத்தன்மை இவைகளை பற்றியும் பார்த்திருக்கிறோம். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.